கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு மேலாக, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக தமிழகத்திலே 10 ஆண்டுகால ஆட்சியிலே இருந்தார்கள். அப்போதே நான் அவர்களுக்காக குரல் கொடுத்து அந்த கொள்கைக்காக ஈர்ப்பின் தன்மையாக அவருக்கு தொடர்ந்து இல்லை.
இப்போ ஆட்சியில் இருக்கிறதுனால இல்லை, அதுக்கு முன்னாடியே
நீங்கள் என்னுடைய வரலாறை நீங்கள் பார்த்தால் இதே தொலைக்காட்சியில் நான் 8-9 வருடங்களுக்கு முன்பாகலாம் இதே போன்று தான் பேசியிருக்கிறேன். பழைய காணொலியிலே தெரியும்.
அதற்கு காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை என்று வெளிப்படையாக.
ஆமாம், காரணம் தமிழகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும், சமூக நீதி தலைமை பீடமாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு நாம் தோள் கொடுத்து அந்த கொள்கையிலே மக்கள் மத்தியில் கூடுதலாக பிரச்சாரம் செய்து அப்போது அந்த கட்சியை ஆட்சியிலே அமர செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ராமருக்கு அணில் ஏதோ உதவி செய்ததாக வரலாற்றில் இருக்கிறது. உண்மையாக பொய்யா என்று தெரியவில்லை.
வரலாறு இல்லை, இதிகாசம் தானே அது, புராணம்.
அதுதான் சொல்ல, அதுதான் அந்த வரலாற்று நிகழ்வை சொல்லுகிறேன். அது போன்றது உண்மையாக பொய்யா என்று எனக்கு தெரியவில்லை. அது போன்ற நான் இந்த சிறியவன் ஏதோ ஒரு மூலையிலே ஒரு பகுதியிலே கூட ஒரு சதவீதமாவது அந்த கட்சிக்கு உண்மையாக தோள் கொடுக்க வேண்டும் என்ற நல்ல அடிப்படையிலே தான் இந்த சிறிய வயதில் அந்த முயற்சி 13 ஆண்டுகளாக எடுத்து வருகிறேன்.
திராவிட.